Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ். அதில் இன்றைக்கி வீட்லேயே எப்படி பன்னீர் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? நம்ம நூற்று கணக்கில் இதுக்குன்னு சொல்லி செலவு பண்ணிகிட்ருப்போம். அதுலேயும் கொஞ்சம் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, இப்போ கடையில் போயிட்டு வாங்குறது பன்னீரில். ஆனால் நம்ம வீட்டில் பண்ணக்கூடியது ரொம்பவே சிம்பிளாக, அதே சமயம் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு அரை லிட்ரு பால் எடுத்துருக்காங்க. பசும்பால் எடுத்துக்கோங்க. எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பசும்பால் வந்து வீட்டுக்கு வீடு மாடு வச்சுருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை ப மாட்டு பண்ணை அந்த மாதிரி இடத்துல போனாலும் நாங்கள் டேரெக்டாக க வாங்கிட்டு வந்துக்கிறோம். இல்லை நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கீங்க, கொஞ்சம் டவுன் மாதிரி ஏரியா அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பசும்பால் டேரெக்டாக கிடைக்காதுங்கும்போது நோ இஷ்யூஸ், கடையிலேயே வந்து ஃபுல் ஃபேட் மில்க்குன்னு சொல்லிட்டு மில்க் ப்ராடக்ட்ஸே இருக்கும், மில்கே இருக்கும், அந்த பேக்கெட்ஸே இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறமா நல்லா காய்ச்சி ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ண விடுங்க. ஏன் இந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்பவே முக்கியம். இப்போ நீங்கள் பண்ணும்போது ஆல்ரெடி வந்து நல்லா காய்ச்சி ஆற வைக்கும்போது ஃபுல்லாக ஆடை கட்டியிருக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் சூடு பண்ணி இது பண்ணும்போது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஆடையும் சேர்த்து நல்லா உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் வந்து உங்களுக்கு பன்னீர் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸ் ஆட் பண்ணி நான் வந்து ரொம்ப வந்து பெரிய கரண்டியெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் தோசை கரண்டியை திருப்பி லைட்டாக கலக்கி விடுறதுக்காக தோசை கரண்டியை திருப்பி இது பண்ணியிருக்கேன். நல்லா கா ஓரளவு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிங்கன்னா, ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே திரிய ஆரம்பிக்கும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா திரி திரியாக திரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் ஒரு பெரிய ஜூஸ் வடிக்கிற வடிகட்டி எடுத்திருக்கேன். அது மேலே நான் ஒரு துணி போட்டு இப்போ நம்ம ஏற்கனவே இது பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதே கரண்டியில் விட்டு நல்லா இது பண்ணுங்கள். ரன்னிங் வாட்டரில் இல்லை சின்ன இதில் இருந்தாலும் சரி தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. கொஞ்சம் அந்த விறுவிறுப்பு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி ஒரு மூணு நாலு தடவை வாஷ் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட வினிகர் இருக்குனாலும் நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எலுமிச்சை பழம்னா மோஸ்ட் ப்ரிப்பர் உங்களுக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணும்போதே அந்த புளிப்பு தன்மை வந்து போயிடும். அதனால தான் வந்து எலுமிச்சை பழம் ஆட் பண்ண சொல்கிறது. இல்லை வினிகர் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து அலாசுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ ரெண்டு மூணு தடவை நல்லா அலாசினதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த திரி திரியாக கெட்டியாக வந்திருக்குன்னே உங்களுக்கு பார்க்க முடியும். இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த விளிம்புலலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த கட்டி மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து ஸ்வீசிங் ப்ராசஸ் தான். நல்லா வந்து புழிஞ்சுக்குங்க, தண்ணியே இல்லாத அளவுக்கு. ஏன்னா நம்ம ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணும்போது சூடாக இருக்கிறது அப்படியே கூல் டவுன் ஆகிருக்கும். இப்போ வந்து அதை வந்து ஷேப்பு கொண்டு வரக்காக நான் மறுபடியும் ஒரு ரெண்டு தடவை வந்து வாஷ் பண்ணுறேன். ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு கூல் டவுன் ஆகி நம்ம இது பண்ணும்போது தான், அந்த தண்ணி வடிகட்டும் போது தான் ஃப்ளேவரே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன்னு சொல்லி. எந்த அளவுக்கு தண்ணி புழிஞ்சு விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வெயிட் வச்சு அமுக்குவோம் இல்லைங்களா, அந்த இதுக்கு வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டாக எந்த அளவுக்கு வந்து வாஷ் பண்ணியிருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு மாறியிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். மோஸ்ட் ஆஃப் the times பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் எல்லாம், இந்த பன்னீர் ஆகட்டும், இதெல்லாமே வந்து வீட்டில் பண்ணி வச்சிருவோம். என்ன டிஷ் பண்ணி கொடுக்குறது குழந்தைகளுக்கு? As usual paneer masala, paneer tikka அந்த மாதிரி இது பண்ணுவோம். இல்லாமல் பன்னீர் தோசை கூட நம்ம நார்மலாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பன்னீரை வந்து நம்ம வெஜ் எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் கூட நம்ம குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி தரலாம். அந்த மாதிரி கூட டிஷ்ஷஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் பன்னீர் தோசை, பன்னீர் மசாலா தோசை எப்படி பண்ணுறது போட்டிருக்கேன். நீங்கள் அது கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். இது போக சீஸ்லேயும் சரி என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற கூடியதும் உங்களுக்கு நிறைய டிஷ்ஷஸ் நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லை எடுத்து நல்லா அந்த இடத்துல செட் பண்ணி வச்சுருக்கேன். செட் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாச்சும் நம்மளுக்கு செட் ஆகணும். செட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பன்னீர் வந்து கிடச்சிருக்கும். நான் வந்து கொஞ்சம் அமுக்கி அந்த இதில் இது பண்ணிட்டு, நீங்கள் ஷேப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு கூட இது பண்ணியிருக்கலாம். நான் சின்ன இதை வச்சு நான் அப்படியே இரு நார்மலாக மடக்கியே இது பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான பன்னீர் ரெடி.